நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். கிளிநொச்சி இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு சொந்தமான எண்ணூற்றி ஒன்பது வழித்தட பேருந்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் மூலாயிலிருந்து சேவையில் ஈடுபடாது என இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை முகாமையாளர் சிவபாத சுந்தரம் ஜீவானந்தன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாகவே அந்த பயணிகள் பஸ் வண்டியில் போதியளவு வராத காரணத்தினால் அலுவலக நாட்கள் இல்லாத நாட்களில் அச்சேவையை நிறுத்த வேண்டிய இக்கட்டான நிலைமைக்கு கிளிநொச்சி சாலை தள்ளப்பட்டு சனி ஞாயிறு நாட்களில் சேவை தடைப்பட்டிருந்தது. தற்போது அவ்வஸ் வண்டியானது பாடசாலை லீவு நாட்களான நீண்ட நாட்கள் வரும்போதும் அந்த பஸ் வண்டியை நிறுத்த வேண்டிய தேவை வந்துவிட்டது. பயணிகள் அவ்வஸ் வண்டிகளுக்கு பொதுமக்கள் வேறு அரசு உத்தியோகர்கள் இந்த பாத வழியிலே இந்த பஸ் வண்டியை பயன்படுத்தாத காரணத்தினால் அதன் காரணமாக அந்த பஸ் வண்டி எங்களுக்கு போதியளவு அதனுடைய செலவை கூட ஈடு செய்ய முடியாத அளவு வருமான குறைவு தான் ஏற்பட்டது. அதன் காரணமாக பத்தாண்டு காலமாக வினத்திறனான சேவையாக யாழ் பஸ் நிலையத்திலிருந்து சாவகச்சேரி ஊடாக பூனே தனங்களப்பு பூனேரி வழியாக முக்கொம்பன் ஊடாக அக்கராயன் வந்தடைஞ்சு கனகபுரம் ரோட்டுக்கு வழியாக கிளிநொச்சிக்கு வந்த பஸ் வண்டியை பஸ் வண்டியை மீள வார தைப்பொங்கலுக்கு பிறகு வருகின்ற புதன்கிழமையான பதினாறாம் தேதியிலிருந்து அவ்வழியூடாக புதிதாக மீளவும் செயற்படுத்துவதற்கு சேவையாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டு வார பதினாறாம் தேதி புதன்கிழமையிலிருந்து அப்பாத வழியாகவே வந்து அடையும்.
தடை செய்யப்பட்ட தரமற்ற வலைகளை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் கொள்வனவு செய்து அதிக வரி விதித்ததாக கூறி உடுத்துறை மீனவர்கள் பயனாளிகளுக்கு வந்த மீன்பிடி வலைகளை திருப்பி கையளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் நிதியிலிருந்து உடுத்துறை கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிதி ஒதுக்கீட்டிலிருந்து வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக மீன்பிடி வலைகள் கொள்வனவு செய்யப்பட்டு நேற்றைய தினம் பயனாளிகளிடம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது பயனாளிகளினால் வலைகள் தரமற்றவை என கூறி நிராகரிக்கப்பட்டுள்ளன.
இது தொடர்பாக ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த உடுத்துறை கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் கிட்டு அவர்கள், தங்கூசி கலந்த வலையில் இருப்பதால் இது பயன்பாட்டிற்கு உகந்த வலை இல்லை. இது ஒரு தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலையாகும். உரிய தரம் கொண்ட கப்பல் ஃபீஸ் எனப்படும் முழு வலையின் பெறுமதி பதினாறாயிரத்து நானூறு ரூபாயாகும். குறித்த வலையை மட்டுமே கொள்வனவு செய்யுமாறு பிரதேச செயலகத்திடம் தெரிவித்திருந்தோம். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. தரமற்ற பாவனைக்கு உதவாத வலையொன்றை தந்துள்ளார்கள். வலையில் தங்கூசி கலந்திருப்பதால் பயனாளிகள் வலை வேண்டாம் என கூறியுள்ளார்கள். நாங்கள் கூறிய தரம் கொண்ட வலையை விட பிரதேச செயலகம் எமக்கு தந்த தரமற்ற வலையின் பெறுமதி அதிகமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கு கடித்து துன்புறுத்தி வரும் குரங்கு ஒன்று நேற்றைய தினம் பிடிக்கப்பட்டுள்ளது. குரங்கு ஒன்று பாடசாலை மாணவர்களுக்கு கடித்து வந்த நிலையில் அது தொடர்பாக மக்களால் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவரால் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு குரங்கை பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் கீழ் செயற்படும் கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக மலக்கழிவு வெளியேறுகின்ற நிலையில் உரிய அதிகாரிகளுக்கு சுகாதாரத்துறையினர் சுகாதாரத்தை பேணுமாறு தெரிவித்த நிலையிலும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் நேற்றைய தினம் கரைச்சி சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் சென்ற நிலையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அராலி பாலத்திலிருந்து அராலி துறைக்கு செல்லும் வீதியில் உள்ள மதகு ஒன்று பாரிய சேதமடைந்த நிலையில் காணப்பட்டது. குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபை குறித்தான வீதியாக காணப்படுகின்றது. அத்துடன் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வழித்தட பேருந்து பயணிக்கும் பிரதான வீதியாக இந்த வீதி காணப்படுகின்றது. இந்நிலையில் இது குறித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் இந்த விடயம் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. இவ்வாறான பின்னணியில் விரைந்து செயற்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் குறித்த குழியை நிரப்பி அந்த மதகில் இருந்த குழியை சீர் செய்ததுடன் பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு விரைந்து நடவடிக்கை எடுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு மக்கள் தமது பாராட்டை தெரிவித்து வருகின்றனர். ஏனியன் வீதி கரடிப்போக்கு சந்தியில் வீதியோரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பட்டாரக வாகனத்தை அதிவேகமாக வந்த டிப்பர் வாகனம் மோதிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வர்த்தக நிலையங்களுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சந்நிதியான ஆச்சிரமம் திருகோணமலை ஆலயங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவியை வழங்கியுள்ளது. திருகோணமலை மூதூர் இரண்டு பாலநகர் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலய கட்டிட கட்டுமான பணிக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதியும், திருகோணமலை செல்வநாயகபுரம் உதயபுரி சுவாமி தந்திர தேவா குன்றம் ஸ்ரீ லிங்கேஸ்வரர் ஆலய கட்டிட கட்டுமான பணிக்காக முதலாம் கட்ட நிதியாக இரண்டு லட்சம் ரூபாவும் நேற்றைய தினம் ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முன்கூட்டிய ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக இன்று நாடாளுமன்றில் முன்வைக்கப்படவுள்ளது. இரண்டாவது வாசிப்பு எனப்படும் பாதீட்டு உரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி இடம்பெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. முன்கூட்டிய ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் இரண்டு ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஆறு தசம் ஒன்று ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஆறு எட்டு இரண்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் எச் எம் பி வி வைரஸ் குறித்து நாட்டில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் நீலிகா மலவிகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த இருபது வருடங்களாக உலகளாவிய ரீதியில் உள்ள பல நாடுகளில் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த வைரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கையிலும் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜனவரி மாதத்திலும் கண்டி மாவட்டத்திலும் அதிகமானோர் இந்த வைரஸ் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குளிர்காலத்திலேயே இந்த வைரஸ் தொற்று அதிகமாக பரவுகிறது. இதன் காரணமாக இந்த வைரஸ் குறித்து இலங்கையிலும் உலகளாவிய ரீதியிலும் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் நீலிகா மலவிகே தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து அண்மையில் காணாமல் போன சில பொருட்கள் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் இந்த சம்பவம் தொடர்பாக கொள்முதல் அதிகாரியிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் இந்த பொருட்களை பெற்றவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன பொருட்கள் குறித்து விசாரித்து எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு ஒரு பட்டியலை சமர்ப்பிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்கா திலக்க இந்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். வவுனியா இலுப்பையடி பகுதியில் உள்ள மொத்த மரக்கறி விற்பனை நிலையங்களுக்கு வரும் சில மரக்கறிகள் கழிவுகள் நிறைந்து வவுனியா குளத்தில் கழுவிய பின் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கரட் போன்ற மரக்கறிகளை கொள்வனவு செய்யும் மொத்த வியாபாரிகள் அதனை தமது கடைகளின் பின் இருக்கும் கழிவுகள் வீசப்படும் வவுனியா குளத்தில் கழுவிய பின் அதனை விற்பனை செய்து வருகின்றனர். இது தொடர்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன் சுகாதார பரிசோதகர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த போதும் தற்போதும் சில வியாபாரிகள் வவுனியா குளத்தில் கழுவிய பின் விற்பனை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈழத் தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச போர்க்குற்ற விசாரணையை கோரும் வகையில் இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானத்தை நிறைவேற்ற அமெரிக்கா அழுத்தம் வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். அகுங்கல நகரில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக அகுங்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். அகுங்கல பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதியை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அகுங்கல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமது கோரிக்கைகளுக்கு நியாயமான தீர்வு மூன்று நாட்களுக்குள் கிடைக்காத பட்சத்தில் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பதவியுயர்வு, சம்பள அதிகரிப்பு மற்றும் சேவை நிரந்தரம் போன்ற கோரிக்கைக்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் திருப்திகரமான தீர்வு எட்டப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் நாளொன்றுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லாபம் அடைகிறார்கள். இந்த லாபத்தின் குறைந்தபட்ச பயன் கூட விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் கிடைப்பதில்லை. அரிசி மாஃபியாக்களை இல்லாதொழிப்பதை மறந்துவிட்டு வாகனங்களின் உதிரி பாகங்களை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றது. முறைமை மாற்றத்தில் மக்கள் இதனை எதிர்பார்க்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இறுக்கமான கொள்கைகள் மற்றும் சகல தரப்பினரதும் கூட்டிணைந்த முயற்சி என்பவற்றின் ஊடாக மிக தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீட்சி அடைந்துள்ளது. அம்மீட்சிக்கு பெரிதும் உதவிய விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் ஒரு சிறு பகுதி தவிர்த்து ஒட்டுமொத்த கடன் மறுசீரமைப்பு செயல்முறையும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இன்னமும் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கும் கடன் மறுசீரமைப்பின் சிறு பகுதி வெகு விரைவில் நிறைவு செய்யப்படும். இனி வரும் காலங்களில் நிலைபெறான பொருளாதார வளர்ச்சியை அடைந்து கொள்வதிலேயே விசேட கவனம் செலுத்தப்படும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி சீனாவுக்கு சென்று அங்கு பொங்கல் பண்டிகை கொண்டாட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தைப்பொங்கல் தமிழர்களுக்கு முக்கியமானதாகும். ஆகவே பச்சை அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை குறைந்த விலைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் சந்திரசேகர் அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வழக்குகளை துரிதப்படுத்துவது குறித்து சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்குவதாயின் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சுயாதீனம் கேள்விக்குள்ளாக்கப்படும். இவ்வாறான செயற்பாடுகளினால் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்பின் எதிர்காலம் என்னவாகும் என்பது சந்தேகத்துக்குரியது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
ஹவாலா மற்றும் உண்டியல் முறைமையிலான பணப்பரிமாற்ற முறைமைகள் சட்டவிரோதமானதல்ல. இருப்பினும் இலங்கையில் அதற்கு முறையான கண்காணிப்புகள் ஏதும் கிடையாது. இலங்கை சிங்கப்பூர் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மீள் பரிசீலனை செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது என அரசாங்க நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வில் அரசாங்க நிதிக்குழுவின் அறிக்கைகளை சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.